புகழ் அனைத்தும் இறைவனுக்கு ஒருவனுக்கே உரித்தாகட்டும். பிரபஞ்சத்திற்கும் இயற்கைக்கும் தாய் தந்தைக்கும் நல்ல ஆன்மாக்களுக்கும் நன்றி. Mind is a powerful. மனம் எனும் ஒரு அற்புத சக்தி. அது எப்படி? நம்ம மனசுல நம்ம பாசிட்டிவா ஒரு விஷயத்தை நினைச்சோம் அப்படின்னா நம்மை சுத்தி பாசிட்டிவா தான் நடக்கும். அதே நம்ம நெகட்டிவா நினைச்சோம் அப்படின்னா நம்மை சுத்தி நெகட்டிவா தான் நடக்கும். அதனால தான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க. அது என்ன எண்ணம் போல் வாழ்க்கை? நம்ம என்ன எண்ணுறோமோ அதுதான் இங்க நடக்கும் சுத்தி. ஒரு நபர் போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பாசிட்டிவ். ஒரு போயிட்டே இருக்கிறார், பைக்கில் போயிட்டே இருக்கும்போது ஒரு வழியில ஒரு பர்ஸ் கிடக்குது. அவர் டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக பிரேக் போட்டுட்டு இறங்கிடுறாரு. அந்த இடத்துல போனோன்னா அந்த பர்ஸை எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா உள்ள எல்லாம் 500 ரூபாய் கட்டு தலா இருக்கு, 500 ரூபாய் நோட்டா இருக்குது. சரி, ஒரு 5000 ரூபாய் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா சுத்தி சுத்தி பார்க்குறாரு, யாராவது வர்றாங்களா, மிஸ் ஆனவங்க வர்றாங்களான்னு தேடி பார்க்குறாரு. யாருமே வரல. ரைட். இப்போ இவர் என்ன பண்றாருன்னா, மனுஷன் தானே, அந்த காசை எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. கிடைச்சது ஒரு குறிப்பிட்ட இடத்துல, சரிங்களா, போயிட்டார். இப்போ அன்னைக்கு ஃபுல்லாக அவர் எப்படி இருப்பார் நினைக்கிறீங்க? பயங்கர ஹாப்பியா இருப்பார். ஏன்னா ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சிச்சு. உடனே சொல்லுவார், இறைவா என் மேல் நீ இவ்வளோ இரக்கமா அப்படிம்பாரு. எனக்கு இவ்வளோ அது உடனே ஒருத்தவங்க ஒய்ஃப்கிட்ட போய் சொல்லுவார், எனக்கு இப்படி கிடைச்சிச்சின்னு. ஏங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்த நாள் அதே நபர் அதே ஏரியாவை தாண்டி போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவரோட கண்ணும் அவரோட மனசும் அவர் எங்க பர்ஸ் எடுத்தாரோ அந்த இடத்துல திரும்பும். ஒரு இடத்துல நிற்பார், ஒரு செகண்ட் நிற்பார், நின்று பார்ப்பார் ஏதாவது இருக்குதான்னு. ஏன்னா ஆல்ரெடியா நேற்றுக்கு என்ன பண்ணார், அந்த இடத்துல பர்ஸில் காசை பார்த்துட்டார். அப்போ திரும்ப திரும்ப அந்த இடத்துல வர்றாரு. அந்த இடத்த கடக்கும்போது அவர் ஆள் மனசு சொல்லுது, இங்கே தானே உனக்கு காசு கிடைச்சி, இன்னைக்கும் கிடைக்கும் பாரு, இன்னைக்கும் கிடைக்கும் பாரு, இன்னைக்கும் கிடைக்கும் பாரு. அதிர்ஷ்டம் ஒருத்துக்காக தானே கிடைக்கும் இல்லையா? ஆனா உண்மையாவே ஒரு நபருக்கு காசு கிடைக்கும். ஆனா அவரு எங்க ஒரு அதிர்ஷ்டம் எங்க கிடைச்சோ அந்த இடத்துல தேடுறாரு. ஸோ அதிர்ஷ்டம் ஒருக்கா தானே கிடைக்கும். அதிர்ஷ்டங்கிறது இஷ்டத்துக்கு கொடுத்தா தான் அது அதிர்ஷ்டம் எப்பமா தான் கிடைக்கும் இல்லையா? ஆனா அதே பணத்தை நம்மளால ஏர்ன் பண்ண முடியும், அதை விட அதிகமாக நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா அந்த சூட்சமும் தெரிஞ்சா. அந்த சூட்சமம் என்ன?
நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும். அந்த சூட்சமம். அந்த சூட்சமம் என்ன? நோய் இல்லாம இருக்கலாம். அந்த சூட்சமம் தெரியணும். அந்த சூட்சமம் என்ன? எல்லார்கிட்டயும் இருக்கு அந்த சூட்சமம். ஆனா யாரும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. நம்ம மூளையோட பவரை சொல்லவே முடியாது, அவ்வளோ பெரிய பவர். ஆனால் நம்ம எவ்வளோ 0.5% ஏதோ 5% தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கே நம்ம புத்திசாலி நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம மூளை, இறைவன் தந்த மூளைக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்கு. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க படபடப்பாகவோ அவசரமாகவோ இருந்தால் முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், நீங்க சிறிது நேரம் அமைதியாக இருங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் ஆழ் மனதை கவனிங்கள். அதில் பலவிதமான எண்ணங்கள் வந்து வந்து போகும். அந்த எண்ணங்களை கவனிங்கள். நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க இருக்க, தியானத்தில் இருக்க இருக்க என்ன ஆகும் என்றால், இறைவன் உங்கள் எண்ணங்களை குறைத்து தெளிவான ஒரு விஷயத்தை போடுவான். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்ல காலம் நான் அவசரப்பட்டு போகலை, அவசரப்படாம இருந்து அமைதியா பொறுமையா இருந்ததுனாலதான் எனக்கு இது கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ நிச்சயமாக இறைவன் பொறுமையாளருடன் இருக்கிறேன் அப்படிங்கிறான். ஸோ நம்ம பொறுமையா இருந்தா இந்த உலக ரகசியத்தின் சூட்சமத்தை ஈஸியா இறைவன் நமக்கு காட்டுவான். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நிம்மதியாக வாழ வழி காட்டுவான். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.